அங்கே தாண்டா தாவு அதிகம்.
வலை இங்கே கிடக்குது.
ஆமாம், அப்படியே கிடக்கல.
கரெக்டாக வந்துருமா? இந்த குச்சி
அதெல்லாம் கரெக்டாக வரும். அங்கே சுற்றி இருக்கு, அதை மட்டும் எடுத்து
எங்கே
நீ அங்கேயே நின்றுக்க.
தூங்கி அங்கனக்குள்ளே போயாவே காணோம். இழுத்துட்டு போகுது ஏதோ. நீ தானே? இருண்ணே இருண்ணே இருண்ணே,
எடுத்து விடு, எடுத்து விடு.
ஓடுங்கடா அங்கிட்டு.
நான் வளர்த்துருந்தேன்.
ட்ராக்கை கலட்டுற மாதிரி இருந்துச்சா நான் வந்துடுவேன்.
ஏன் ட்ரௌசர் போட்டிருக்கியா இல்லையா?
ட்ரௌசர் போட்டிருக்கேன்.
அப்புறம் என்ன?
கழட்ட முடியாதுல்ல, இதை கீஸ் போய் இருந்தால் தான் கழட்ட முடியும்.
இந்த ஃப்ரெண்டே கிசு போயிருந்தா தான் கழட்ட முடியும் சொல்கிறேன்.
ட்ராக்கு தண்ணிக்குள்ள விட்டு கலட்டுறா, ஈஸியாக வரும்டா.
இது ரொம்ப புடிப்புடா.
ஏன் பிராசா
பா, யார் ட்ராக்கு நான் தண்ணிக்குள்ள விட்டு கலட்டுவேன்.
ஏபி கண்டு மயமாக வந்து மாட்டுது.
மாட்டிக்கிச்சா?
ஏபி கண்ட
புடிச்சுக்க,
ஏய்
புடிச்சுக்கடா.
எங்கே பிடிச்சே பிடிச்சே நீ வரல போகிற? ஐயா மாட்டிட்டு நான் எங்கே வருது?
மக்கே எத்த தண்டி கபட்டிக்குள்ள போகுது.
என்னது சில ஸ்லேட்டு தான் எனக்குள்ள புண்ணியம் போல.
தொட்டி எப்படி
எங்கடா அந்த அட்டை பாக்ஸ்?
தெரியலையே.
அதுக்குள்ள சிக்கியிருக்கு.
அதான் வரேன்.
அப்படியே நான் இழுத்துட்டே போறேன், அப்படியே எடுத்து விட்டுக்கிட்டே வா.
அவ்வளோ மாதிரி கிடக்கு.
ஜூம் பண்ணி எடுத்துட்டியா இல்லையா?
இல்லை,
தெரியுதுடா நல்லா.
ஏதோ தெரியுது.
கரண்ட் இருக்கோ? நல்லா இருக்குல்ல தர? தர நல்லா இருக்குல்ல.
அதுக்குள்ள எப்படி கண்ட மாட்டேங்குது? இங்கே ஒன்று நடக்கு.
அப்படியே அந்த வளையத்துக்கு அப்படியே வரைச்சிருவோமா?
எங்கே
அப்படியா?
மயிராண்டிலா முள்ளே இல்லை.
அப்படியே மறிக்கலாம் தான்.
என்ன ஐயா காலில் வச்சு செய்யுது
இந்த ஒன்று நடக்காரு. ரெண்டு
புறா.
ஜூம் பண்ணி அப்படியே அப்படியே எடுத்துட்டு வா.
இந்த இடத்துல தாங்க வளர்ப்பு கண்டை நிறைய நின்றுச்சு.
ஏய் என்னடா பள்ளம்?
ஃப்ரெண்ட்ஸ் மாட்டிக்கிச்சு அதுக்குள்ளேயும்.
நீ விட்ட காலில் விட்டிய பள்ளம், அதுக்குள்ளே நானும் காலை விட்டேன்.
கல் இருக்கு.
இந்த வலையை இப்படியே கொண்டு வரவா?
ஏய் நைஸ், அந்த கல் இருக்குன்னு பார்த்துவா.
நல்லா கொண்டு வந்துருவியா?
ஆஹா, அருமையான ஒருத்தி.
கெண்டை தாங்க. இங்கே பாரு,
பேபி சைஸ் இல்லை காசு
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளேயும்
ஏன் இந்த ரெட்டைப்பேர் எடுத்து வரவா?
ஒன்று.
இன்னொன்று கிடந்துச்சனே.
ஆமா, இங்க பிடிச்சமா தமிழ்ல வச்சுக்கணே.
ஆ ஆ
அதோட கொஞ்சம் சின்னதுடா, நீளம்.
இங்கனக்குள்ள எங்கே கிடக்குன்னு சொன்னானே.
ஏ இந்த வரக்கடா கல்.
மகளே ஒன்று மாட்டிக்கிச்சு. ஏய்
இதை பாரு எப்படி கிடக்குன்னு.
ப
இங்கே இரு.
நரசு நல்லா கம்மிடாய், டபுள் டச் பண்ணிக்க. நீ தான் நீட்டா எடுக்கணும் video பார்த்துக்க.
டாடா டாண்டா விட்டாண்டா.
வச்சிருச்சு மயிறு மாதிரி. ரேபி கண்டே கழிச்சிடவா என்ன பெருசா உள்ளத?
அது அப்புறம் பார்த்துக்கணும் விடு.
இப்படி குஜிலு சிறப்பான ஆள் நீ.
சுத்தவா
இழுத்து வா, இழுத்து வா.
முப்பத்தாம் மட்டும் பயந்துட்டுடா.
அந்த மீன் நம்ம போடா.
வரேன்.
ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். போன் உள்ளே விழுந்துட்டா
அத்தா அத்திருச்சுடா.
அதை பார்த்துக்கலாம். நீ வானே.
நீ வாடுறா.
ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். ஒடே ஏ எடுக்கலடா கருமத்தை.
அப்படியே ராகுல், நீ அங்கேயே இரு.
பாஞ்சித்துரா. ஏ பாயிறாங்க பயிலு.
சீக்கிரம் சீக்கிரம் வா.
சீக்கிரம் வேணா, நான் இழுத்துட்டு வந்தேன்னா சரத்துன்னு கீழே ஓடிடுறேன்.
ஏ
இங்கிட்ட ஆழமா இருக்கும் போலயே.
என்கிட்ட வருதுடா.
ஏன்னா தண்ணி இல்லை.
செத்து போயிடுச்சோ.
அது செவுளுக்குள்ள கையை விட்டேன். இங்கே வார ஆழத்தை இங்கிட்டு.
அதான் ஆழமா இருக்குன்னு இங்க இருக்காங்க. அந்த அவன் மாட்டிக்கிச்சு.
உள்ளே இருக்காங்கடா, ஏகப்பட்ட பேர் கிடக்காங்க.
அடுத்து அப்படியே வலையை பற்றி கொஞ்சம் கொஞ்சமா அங்கிட்டு வா.
இது நீ நடுவால வளைய தீமடி பிடிச்சிருக்கா.
இங்கே வாரு, சீக்கிரம் வா. அந்த சைடு நடுவால கரெக்டாக தான் வரும் போலண்ணே.
இப்போதான்டா ஒரு முள்ளு குத்துது.
ம்
இப்போதான் ஒரே ஒரு
எனக்குன்னா காலை வச்சோன்னே வதவதன்னு இருந்துச்சு.
காலையா போயிருச்சா?
இங்க வர்ற
மக்களே பாருங்க
ஆ சரி.
அது போயிருச்சு.
அக்கா மக
வலை போயிட்ட வாயா. நான் தான் சொன்னேன்ல இங்கே தான் நிறையா இருக்காங்கன்னு.
இங்க வாரு, எத்தனை மாட்டிக்கிச்சு.
அத்துருது நானா.
என்ன கழனி குடிய மிஞ்சிருமோ?
இங்கே வாரு, virale பத்தியாத விரால்னது.
குஜிலு குஜிலு கழனி குடிய மிஞ்சிருமோ?
ஏ நோத்தா அது விரால்ன்றா. இங்கே பாரு,
இழுக்கே முடியலடா.
என்னடா அது? டே
வாயே போட்டு
வேற லெவலில் போயிடறாங்கடா.
டேய் டேய் இழுத்துட்டு வாடா.
நரசு நீட்டா எடு.
ஐயா கிட்ட பாஞ்சதை எடுத்துட்டேன் கரெக்டா.
உன்கிட்ட பேசாம அந்த கத்தி எடுத்து வந்திருக்கலாமா?
மக்களே பாருங்க.
வெட்டு தான் டம்மு டும்முன்னு.
ஆமா, ஒரு ஒரு வெட்டு வெட்டினோம்னா அப்படியே வலையில கடந்துரும்.
பக்கத்துல வந்துச்சுன்னா ஒரே வெட்டு.
ஏ
ராகுல் அப்படியே இங்கிட்டு மாதிரி நம்ம வீட்டுல
ஏய் கெட்டாத மட்டும் பேசுகிற மட்டும் கொஞ்சம் நிப்பாட்டிக்குங்க. கிடக்கு அனுக்குள்ள ஒன்று இழுக்க முடியாத அந்த அடக்கு பேரு சரியான இழுக்க முடியலனால.
ஆ
குப்தா இங்கிட்டு வா.
கத்தாதி பிராஸ் ஊரால வந்தாங்கன்னா கேட்பாங்க. எனக்கு தானே வான பிராஸ் இப்படி
இங்க யாரு?
நரேஷுக்கு அசைதான் உடனே
எனக்கு முக்கியம் முக்கியம், நான் சேஃப்டி. நான் வேண்டாம்.
நல்ல சைஸ்டா இதெல்லாம்.
இங்கே ஆமாடியே அத்தாடி.
விராலை பத்தியா பிராச
ஏ வேற லெவலில் பயிராங்கடா.
இருங்கடா, சாக்க விரிச்சு வச்சுக்கிறேன். எனக்கு பாஞ்சு வருவி இல்லை, ஒரே அமுக்கு.
தரமா எடுக்குதா வீடியோ வேற லெவலு.
ஏ கிட்ட வந்தது ஃபுல்லாக எடுத்துட்டேன் அப்படியே.
இங்கே வேறு ஒருத்தன் வாய
ஏ
பேசாம வலை ஓரத்துல நிக்கவா? இப்ப வாங்கடா, இப்ப பாயுங்கடா, வாங்கடா.
நம்ம இன்னும் சுருக்கலாம் கூடாது. சுருக்கணும்னா எல்லாம் இருக்கிறது பூரா தான் கரை.
வெளியில போயிருண்டா.
வந்து கரையில மட்டும் வச்சிரு வலைய.
ஆமா
அப்புறம் லேசா போக போக குறைச்சிக்குவோம்.
வேறு போடுங்க.
தண்ணி எப்படிலாம் முட்டை முட்டை ஆகிட்டாங்க.
ஏ ஐயோ, நான் இங்கிட்டு பார்த்து இதை புடிச்சிருப்பேன்டா.
இந்த வருது பாரு பிராசு,
சரியான பெருசு ஒன்று கிடக்குடா.
இங்க பாரு பிராசு, தெரியுதா?
கலர் பாலை இந்தா
அஞ்சு
இந்தா அப்படியே சரி
ஐயோ, அட போங்கடா.
சாவி கொண்டா.
இது
ஏ
என்னண்ணா இப்படி இருக்குது?
நல்லா சரி வச்சிரு குச்சி எடுத்து
வாகுதா. இந்த இங்க
அப்படியே ஒன்று ஒன்றா video
இங்கே
உள்ளதை எடுறா மாமா.
எடுத்து.
டேய்
வா நரேசு.
என்னடா அது?
இங்க உள்ளதை எடுறா.
ஒய்யால
என்ன ஒரு படுத்து
அடி பின்னிரும் போலையே.
இதோட இந்த அவங்க இன்னொரு மீன் கிடக்குறா.
நரேஷ் பக்கத்துல வா.
வாடுறா. ஏல கரணி குடியில கறந்த மாதிரிலாம் கிடக்கு.
ஆனால் சைஸை பற்றியில் சின்ன மாதிரி இருக்குது.
ம் அங்கே இருந்தப்பலாம் லவுடு. ஒரு இடத்துல எத்தனை
எவ்வளோ பெருசு மத்தியில கொண்டா.
இந்த ராகுல் இங்கே வா.
அது உள்ள மாட்டி இருக்கு, நீ வலையவே சுத்திர.
இங்கே
அப்படியே கிட்டக்க வாஞ்சி வச்சுரா சமையல்
ராகுல் உசுறு ஐயா, பயத்தை
மேல அடிக்குது.
இந்தா.
என்ன பிரச்சனை உயிரோட எடுக்கிறீங்களோ?
இந்த ஒன்று கிடக்குடா.
எங்க
இந்த அங்கே ஒன்று.
சும்மா எடுத்துட்டு வந்ததுக்கே பண்ணிட்டாங்க.
என்றா அது?
வாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போவோம்.
என்ன பார்க்க பார்க்க தான் பெருசாக இருக்கும். எல்லாத்தையும் வெட்டிடுவோம் இங்கேயே வச்சு. தூக்கிக்கலாம் தெரிய முடியாது.
குட்டிக்கிற கூட சொல்லுதுங்க.
ஃபன் பண்றேன்டா.
தண்ணி அள்ளி வச்சிருக்கேன் அது.
ஏ பின்னாடி கடிச்சு இழுக்குதுடா.
இல்லை இல்லை
ம் அங்கே போ.
கிடக்கு.
ஒரு
நீ இந்த அங்கே போ, அங்கே ஒன்று கிடக்கு, அங்கே ஒன்று கிடக்கு.
அது அமுக்குறக்குள்ள விடிஞ்சிட்டு போல அந்த வச்சுது. கையெல்லாம் வலிக்குது.
இல்லை நான் கழிக்கவா?
நீ களி அவளை பிடிச்சிக்க, குஞ்சில பிடிச்சிக்க.
சரி இம்புட்டு மீன் வச்சு என்ன யார சைஸை பார்த்துருமா செத்துருவேன்.
வாத்தடி எத்த தண்டி இத்த தண்டிடா உள்ள கிடக்குடா. இங்க வாடா, இத்த தண்டிடா மாமா.
நான் பார்த்து சரியான கிடாடா,
இருப்பிய
ஆத்தாடிட்டே ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வாங்களா.
எவ்வளோ பெருசு
கொட்டை வேட்டையில அடிச்சிச்சுன்னா முடிஞ்சுடா.
உசில பாத்தியா?
பார்த்தேன்.
பிராஸ் மட்டும் தான் பார்க்கல இப்போ.
ஆனால் விராலை பற்றி அதுதான் என்னால் மறக்க முடியல.
சரியான சைஸு.
ஆனால் கருப்பாக இருந்துச்சு பிராஸ் அது.
ம்
சி video எடுத்தா செம்மையாக இருந்திருக்கேன்.
எங்கிட்டா மாட்டி இருக்கு?
ஓ மண்டைக்கிட்ட அத்து விட்டு உருவுடா, அப்படிதான்டா எடுக்க முடியும்.
தண்ணி அத்து ஏதோ லாங் மாதிரி தான் முடிச்சேன். ஐயே பிரேப்பி கண்ட சைஸு
இந்த ஒன்று கிடக்குடா.
என்னடா வரிசையா
டேய் இங்கே வாடா.
இங்கே போயிரு பிராசனா.
டேய் மாமா இங்கே வாடா.
என்னது இது?
பாத்தியா உள்ள எப்படி இருக்குன்னு.
நான் இதை எடுக்கிறதுக்குள்ளேயே நீ 5 மீன் எடுத்துட்டு போயிருவ.
ஏன் சொல்லு, ஒரு நாள் பூரா வலை இங்கே கிடந்து நினச்சிக்கிறேன். வலைய உயிரோடு இருக்காது.
வெட்டி கொண்டு போகிறது ஈஸி. என்ன மொத்தத்தையும் அப்படியே தூக்கி இருந்தோம்னா கடுப்புமே இருக்கு.
ம் வெட்டினாலும் சரி, எவ்வளோ வெட்டுவாங்கன்னு
எல்லாம் வெயிட்டாக இருக்கும்ல, தூக்கிட்டு முடியாது.
கல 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 கலக்குன்னு சரச்சன்னு செதில் ஒரு போட்டு சீச்சு விட்டு வெட்டி விட சரச்சன்னு குடல் எடுத்து விட்டுருங்க ஒரு ஆளு.
எம்புட்டு நிற்கிது நெத்தியில சரியான இல்லை. இங்கே பாரு
உள்ள ஒன்று கிடக்க மாட்டேன்.
எவனா பாங்கிடா.
ஒரு ஆளை பிடிச்சா என்ன
போயிடாதா
காலுக்கிட்ட முரட்டு மீனா ஒன்று அடிச்சிச்சுடா.
போயிட்டா அங்கே இரு. அத்துருச்சா ஃபோன் அடிக்கிறது.
அடிக்குது
ஆ ஏன்னா இதுதான் இப்படி கிட்ட பட்டி இருக்க மாதிரி
சீக்கிரம் போட
மகளே
அவங்களுக்குன்னு எடுத்து குமிச்சிட்டு இருக்காங்க.
குமிஞ்சிருச்சு போல.
இதுல
போய் விடு. ஆ ம் கல்லூரி மேலே போட்டு மறித்து போனால் போயிட்டு விட்டது.
ஒரு இழுவைக்கு எப்படியா ஒக்கா அமௌண்ட்டு.
செனடா முக்காசி.
இருக்கா எல்லாமே ரோகு தானே. அவர் கட்லா கண்ட கட்லா சொன்னார்.
தற்குறி கைஸ்.
நான் அன்னைக்குன்னு வந்து பார்த்தேன் இந்த இடத்துல என்ன தாவு தாவுச்சு, இந்த மாதிரி தான் தாவுச்சு நம்ம.
அந்த பெருசை பிடிச்சோம்னா வேற லெவலில் இருக்கும் இப்போ. இல்லை எவ்வளோ பெருசு
ம் கூட்டத்தோட கோயந்தா போட்டு.
இங்கிட்டு வாடா கொடுத்தான், அப்பதான்
ஆ அங்கிட்டு போட அந்த
வீரர்.
இந்தாங்கடா ஒருத்தன்
ஒரு பையன் வச்சுக்கிட்டு
இப்படி வா.
நிறைய அடிச்சிருச்சு.
நல்லா தானே இருக்கு video.
போகிறதுக்குள்ளேயே பையன் நிறைஞ்சிருந்தி.
தராமா.
கிட்ட பாஞ்சு போச்சு பத்தியா? அப்படியே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி எடுக்குது.
எடுக்க முடியாது.
ஏய் டாபரு
தூக்காதானே ஃபுல்லா
ஐயால
தள்ளு.
உள்ள ஒருத்தன் மாட்டி கிடக்கான், அவன்கிட்ட முச்சான்.
ஏய் விரால் மட்டும் இதுக்குள்ள எப்படியா மறிச்சு பிடிச்சிட்டோம்னால இருக்கு அத்தை தண்டி.
அங்கிட்ட எதுவும் கிடக்கா இல்லையா?
அத்தனை வெளியில தான் போயிடும்.
ஏய் இவங்க சொல்றாங்க. ஆனால் நல்லா மாட்டிக்கிறது என்ன
ம் தண்ணி நல்லா இருக்குடா.
அந்த வலையெல்லாம் இருக்குன்னா பொட்டு பொட்டுன்னு கேட்கும். இங்கே ஃபுல்லாக சைஸா
சைஸை பாரு.
என்னடா சைஸ் இது?
உசில் இப்படி தான் பிடிச்சிட்டு இருந்தா அன்னைக்கு என்ன உசில்
தூண்டில கடிச்சிட்டேன்.
தூண்டி.
நம்ம
இது மாட்டா தானா?
இதோட பெருசான இது.
இது வாரு அங்கே ஒன்று நடக்குது.
ஒருத்தன் மாடு கிடக்கான், அவனை நான் கடிக்க மாட்டேன்.
அது சரியான பெருசுடா ஆத்தாடி.
என்ன தாவு வலைக்கில் தான் கிடக்கு.
பாஞ்சிச்சா
ஒரு ஆளு தான் முள்ள காணாம போயிருமே. நான் தான்
என்னடா எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு.
இன்னும் ஏன்டா இன்னும் பாதி வலை தான் வந்திருக்கோம். என்ன
ம்.
இங்கே வாரு எத்த தண்டின்னு வயசுன்னு இது
மக்களே என்னை அந்த பக்கம் விடுங்க,
டாய்லெட்டா உங்களுக்கு நாம ரொம்ப நேரம் மாட்டிட்டு கிடக்கல.
சோறுந்துருது அண்ணா. சீக்கிரமாக இதெல்லாம் ரொம்ப நேரம் என்ன
நம்மளுக்கு பார்க்க அப்படிதான் தெரியும், அதுக்கு ரொம்ப நேரம்
அப்போதைக்கு அப்புறம் லேட்டாக வலையை கழிச்சு சிலேபி இழுப்பானே
அதில் ஜீவன் சாகிற மாதிரி இருக்கு.
இதுனா எவ்வளோங்க இந்த மீன் கடையில்?
தெரியல.
டேய் நாரிச்சுடா.
சரிச்சு விட்றா. அதெல்லாம் ஒன்றா விடு.
ராவணா எங்கிட்ட தான் அந்த சைஸு கிடந்துச்சு. ஒரு ஆள் இங்கிட்ட தான் கிடந்துச்சு.
ஊராங்க மாட்டிக்கிட்டாடா.
தெரியல, வா போய் பார்ப்போம்.
இங்கே இரு.
என்னடா
இப்போதான் வந்துச்சோ?
ம்.
ஆ
வலையை தூக்கிட்டு விட்றா வந்து மாட்டுறாங்க.
போன சட்டையில் அந்த மாட்டேங்குது.
எவ்வளோ கூட்டத்துக்குள்ள நைஸாக தெரியுது. இதுக்குள்ளே போட என்ன ராவண பேர் பொறுமையாக போயிடுச்சு. என்ன பின்னிருச்சு.
முட்டை லெட்டில் அடிச்சிச்சுன்னா முட்டை
பெருசு எப்படியாவது மாட்டிச்சுன்னா போதும்டா.
அது சரியான பெருசுடா ஆத்து.
அது உள்ளதான் கிடக்கு, வெளியில எங்கிட்டும் போகல.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ்ட் முடிக்க சுருக்கிடுவோம். என்ன
ம். பெருசு விடவே கூடாது.
ஐயா நம்ம கம்மாயில பிடிச்ச சைஸ் இருக்குமா?
அதோட கொஞ்சம் சின்னது. நான் கணக்குள்ள பிடிச்சது.
இந்த ஒன்று இருக்குடா, இங்கே ஒன்று கிடக்குடா.
இப்போ பாஞ்சதை நீ பார்க்கல, பார்த்துருந்தா பேச மாட்டேன்.
செம்ம லகுடு.
இது வேறடா, இது வேறடா, கருப்பு கலர்ல இருக்குடா.
இதுவும் அதே இதுதான்.
கலர் மாதிரி
இது மாதிரி தான் பாஞ்சிச்சு அது பெருசுண்டா.
இது ஏற்கனவே அடிபட்டதுன்னு நினைக்கிறேன்டா. இங்கே வர்றா
இது எப்போ பிஞ்சிச்சா?
என்ன கொதிக்குதுங்க.
சரியான சிலேபி. இங்க யாரு ஓட்ட சைஸ்.
அம்மா
அதில் போயிருந்தாலும் போயிருக்கும். எனக்கு தான் பின்னுச்சு.
இன்னைக்கு முள்ளு கூட்டம்டா. ஆனா பழைய முள்ளு.
எனக்கு தான் கொஞ்சம் முள்ளு கூட்டமாக இருக்குது. இங்கே வேறு உள்ள எல்லாம் கலர் கலராக ஜொலிக்கிறாங்க. இங்கே எப்படி பிடிச்சிருக்குன்னு ஒரு கண்ணி தான் பிடிச்சிருக்கு, இல்லைன்னா போயிடும்.
இங்க வாரு.
தூரு கட்ட அங்கே வாரி போகிறான் அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி வளைக்க அங்கிட்டு
என்னடா சைஸு திருக்கிட்டு இதுலே
வாடாடு.
ஒரு ஆள் கிடக்கான் பாரு. இங்கே தானே துள்ளுச்சு ஒரு ஆள். வளர்ப்பு வேண்டை தான் கிடக்கும்.
சீன் டப்பா கிட்ட.
அங்கே போட்டிருந்தா கூட அவ்வளோ வளர்ப்பு வேண்டை பார்த்துருக்க முடியாது. இங்கே வந்துட்டு போகிறாரு ஐயா. ஓ சரி
இதெல்லாம் நேராக சேலம் சைட்லாம் இருந்துச்சுன்னா செம்ம ரேட்டு.
அங்கிட்டு கடல் இல்லை. இடத்த பார்க்க மீன் இருந்த மாதிரியே இருந்துச்சானே.
ம்
ரெண்டு இது அடிச்சுட்டு கிடந்துச்சு. அந்த அடக்கு ஒன்று. ஆனால் virale என்னாச்சுன்னு தெரியலையாண்ணே.
ம் வந்தது காணா.
வணக்கம் கரெக்டாக மாமே டூர்னு ஓடிடுச்சு.
அது ஒரே பேரும் பார்க்கவே முடியல.
என்னடா
அடிச்சிச்சுரா கீழே. வீட்டில் பார்த்துட்டு செதற போகிறாங்க.
இங்கே பாருங்க மக்களே, ஓடிச்சேடா.
போயிட்டா லேபி சைஸை போகிறாங்க.
எவனை துள்ள காணா?
ரேட்டு நல்லா முறையாக கிடக்குடா.
சுருக்கணும்னா பதறு வாங்கி அம்பிட்டு வரேன்டா.
ஏன்னா இதுக்கு இருக்கா இல்லை முடிஞ்சா இந்த வேலை அங்கிட்டு போயிட்டேன்.
முடிஞ்சு போல.
இருக்கு உள்ள ஒன்று கிடக்கு.
அப்படியே சுருக்குங்க பாய் மட மடன்னு.
லகுடு உள்ள கிடக்கு. இப்போ
இந்தா அடிக்கிறான்ல, இந்தா அடிக்கல.
ஆ
லகுடு உள்ள கிடக்கு.
ஏன்னா அது வெள்ளையே போலையே, உள்ளதாண்டா இருந்துச்சு.
ம்
என்னடா சைஸ் இது?
கரை ஓரத்தில் இந்த சைஸில் மாட்டிக்கிட்டாங்க.
என்னடா அது?
அப்போல்லாம் காமிச்சா ரெண்டு இது அங்கிட்ட இங்கிட்ட பொல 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 பொலன்னு கேட்குது. அதுக்கு நான் கண்ணியை டக்கு
அது ஸ்லேபி உடம்பு இல்லை, நம்புடா ஆணு.
பித்துக்கி பார்க்குறியோ? தள்ளு கெண்டையை பேர் அதுக்கும் மூச்சு வாங்கிருச்சு. வளர்ப்பு வேண்டாம். அப்பு அப்பு அப்புன்னு
ம்
சுருட்டிருச்சான அடுத்த இடத்துல ரெண்டு கண்டைய.
உள்ள ஒருத்தன் கிடக்கேன் பார்த்து இருந்து பேசுனேன். எச்சரிக்கை இருக்கும்.
என்ன ஆச்சரியம்னு ஒரு தேலியோட ஒன்று மாட்டல.
எவ்வளோதான் அங்கிட்டு தான் தெரியும் ஆள். முக்காசி ஆள் சைடு ஓடிட்டேன் நான். இந்த அங்கே ஒன்று மாட்டிக்கேன்.
ம்
என்னடா இருந்தாப்புல மங்களா தெரியுது.
டபுள் டச் பண்ண.
பண்ணிட்டேனே, இல்லை எனக்கு தான் கண்ணு தெரியல.
ஒன்று ஒன்று
ம் 1 கிலோவே இருக்கும்.
ஒரு ஆள். ஆனால் பார்த்தியா அது எப்படியும் கன்ஃபார்ம் ஒரு கிலோக்கு மேலே தானே இருக்குங்க.
நல்ல சைஸு. பிள்ளுக்குள்ள மாட்டினாங்க.
சின்ராசு
இந்த அடக்கம் ஒன்று கெண்டை.
சிலேபி இல்லையா?
ம்
ஏங்க அப்பா வர நாசமாக போயிடும் இன்னைக்கு, அது மட்டும் தெரியும்.
கழிச்சு தான் ஆன ஒரு வழியே இல்லை.
இந்த அங்கிட்டு போடுவோம்டா அடுத்த பால்.
செத்திரிகை கடிக்கல.
ஆ
அப்படியே போய் அப்படியே போண்டா.
புடிங்க கொண்டே அங்கிட்டு குத்தணும். இப்படி
அந்த ஓரத்துலேயே கொண்டு போய்
இல்லை அங்கிட்டு மாற்றலாம்.
இதென்ன ஃப்ரை பண்ணுவோம்.
ஏ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு வருவான்.
இருக்கு அப்படியே இருக்கு அப்படியே.
ஒரு நாள் பூமியா.
அது இது கவட்டைக்குலேருந்து நீ வெளியே போயிடுச்சான்னு தெரியுது.
ஒன்னோட துள்ளலை
வாய்ப்பே இல்லைடா, உள்ள வேண்டாம் கிடக்கு.
பாய் வாங்கல என்ன இது?
ஏ நிறையா இருந்தா தான்டா பாயும்.
ஒன்று ரெண்டுலாம் இருந்துச்சுன்னா பாயிறது வாய்ப்பு
இந்த இவனு கூட ஏதோ வருது.
பாயிட்டு டாப் கரெக்ட்.
முடிஞ்சிருச்சு போ. கெண்டை குட்டி
நச நசன் மாட்டுதுல குட்டி. சுத்து சுத்து
இல்லையா?
நல்லா பெருசு பெருசா இழுத்து சுத்து. ரெண்டு கையை எடுத்து விட்டு எடுத்து விட்டு சுத்து.
அம்மா அந்த நேரமே எடுத்து கட்டுறேன்.
அது வேஸ்ட்டாக வேணா கட்டுரு.
அதுதான்.
இங்கிட்டு வந்தால் மண்டக்கரம் பிடிக்குது. லைட்டாக லூஸ் விட்டா கூட இதாகிடுது.
இதுக்கெல்லாம் பெருசு ஒன்று கிடந்தாலும் ஒருத்தது வேண்டாம்.
ம் நல்ல சைஸில்
ஏ காலுக்குள்ள விடுது.
அப்பயே பிடிச்சிருக்கேன் அதை.
அதை விட்டுனா சரியான லகிடுறாங்க பாஞ்சு.
அதுதான்டா இருக்கு.
அதானே
சரியான நீளம்டா அது.
இன்னும் அதுக்குள்ள குண்டே காணோம் இந்த பக்கம்னா. டா
முள்ளு வேற வருது. என்ன சின்ன சிலேப்பிய
10 கிலோ 20 கிலோ மாட்டிருக்கோம்.
கெண்டை இருந்துச்சேண்ணே அதில்.
அதான் ஓடி இருக்கான். ஆ வாண்டடா வாண்டடா உள்ளே போயுது.
எப்படா அதை ரிலீஸ் பண்ணுறது?
ஆ
பார்த்தா முள்ளு
ஆ நல்லா தூக்கிட்டு வருது.
இங்கே தண்ணி தாண்டா கலங்குது. சில்லுவண்டில் கிடக்குங்க இந்த பெருசு.
இல்லைடா ஆளு போயிட்டேன் வெளியே.
கஷ்டம். இதை எப்படி கழிக்கிறது இப்போ?
சின்னதையா அதெல்லாம் கழிச்சிடலாம் விடு.
ம் வாய்ப்பே இல்லை போல.
அப்போ இழுக்காம விட்றான்.
பிளஸ் இங்கே பாருண்ணே,
சடமுடி சாமியாரா?
அவ்வளோதான், நீ முடிச்சு விட்டீங்க போங்க நீ.
உண்மையாகவே அப்படிதான் இருக்கு.
ஆ வாய் வித்தியாசமாக இருக்குது.
ஊசி முக்கியம்.
நீ தூக்கி அந்த வலையில எப்படி சாவை போட்டு கொஞ்ச நேரத்துக்கு இல்லை. அதை பாருங்க, ஃபுல்லாக நரம்பு வெளியே எடுத்துருச்சு.
ஏன் முள்ளு?
அப்படியே நீ அங்கிட்டு திரும்பிட்டானே.
ஏய்.
அதை போய் அவுத்து விடு, video ஆஃப் பண்ணிடு.